ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்னைக்கு சுவையான ராகி மாவு வச்சு கொலக்கட்டை தாங்க பார்க்க போகிறீங்க. பூர்ணம் கொலக்கட்டை, அப்புறம் பிடி கொலக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, ஹெல்த்தியானது ரெசிபி தானே இது. நம்மளுக்கு வந்து ராகி மாவில் வந்து அடை செஞ்சுருப்போம், களி சாப்பிட்ருப்போம், சப்பாத்தி மாதிரி செஞ்சு சாப்பிட்ருப்போம், பூரி மாதிரி செஞ்சு சாப்பிட்ருப்போம். ராகியில் வந்து இது மாதிரி கொலக்கட்டையும் செஞ்சு சாப்பிடுங்க, இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நெய்யும் ஊற்றிக்கிறலாம். ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றாப்புல ட்ரை நட்ஸ் வீட்டில் என்ன இருக்கோ அது குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் பாதாம், கேஷ்நட், முந்திரி இது மூணையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து போட்டுக்கிட்டேன். அதோட அதே ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு ரெண்டு கப்பு கேழ்வரகு மாவு வந்து நல்லா வந்து மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் நல்லா வந்து வறுத்துக்கலாம். அதோட அது ஓரமாக இருக்கட்டும். அதோட இதுக்கு இனிப்புக்கு வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு கப்பு தண்ணி, ஒரு முழு கப்பு வெல்லம். நம்ம எந்த கப்பில் வந்து ராகி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் வெல்லம். நல்லா வெல்லத்தை நல்லா அமுக்கினாப்பில் எடுங்க, கரெக்டாக இருக்கும் இந்த இனிப்பு. இப்போ வந்து நம்ம இந்த வெள்ளை தண்ணியை வந்து இந்த மாவில் கரைச்சிடலாம். இப்போ சேர்த்துக்கிட்டு இதெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதை வந்து ராகி மாவு நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸ்கின்னுக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது, அயன் இருக்குது, ஃபைபர் சத்து இருக்குது, நிறைய சத்துக்கள் நிறைந்தது தான். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக இதை வந்து ராகியை சேர்த்துப்பாங்க. அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லாமே ராகி மாவு தானே நிறைய சாப்பிட்ருக்காங்க உணவுகளில். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மறந்துட்டு போயிட்டே இருக்கோம். ஸோ இதை மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ இந்த மாவெல்லாம் நல்லா வந்து கலந்துட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னா, நம்ம இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருவோம். கை பொறுக்கிற சூடில் அப்புறமா பிசைஞ்சிக்கலாம் நல்லா. இப்போ நான் வந்து இதை வந்து கொஞ்சம் கை பக்கம் சூ ஆயிட்ட பின்னாடி நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். இப்போ இதோட கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு பிசைஞ்சோம்னா ஒன்று கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். மாவு வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி நான் சொன்ன அளவுகளுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு ராகி மாவுனா ஒரு கப்பு தண்ணி. நம்ம எந்த கப்பில் அளக்குறோமோ அதே கப்பு தாங்க. இப்போ இது நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கைவிடாமல் நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். இது வந்து பிபி பேஷண்ட்டுங்களுக்கு கூட சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம வந்து ராகி மாவு வந்து அடை களி அந்த மாதிரி சாப்பிட்டுட்டே இருக்கிறதுனால இது மாதிரியும் செஞ்சு கொடுங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு. இப்போ வந்து குட்டி உருண்டை எடுத்துக்கிட்டு இது மாதிரி கையில் தட்டிக்கிறலாம். சிலவங்க இலை வச்சு தட்டுவாங்க, சிலவங்க வந்து ப்ளா பிளாஸ்டிக் ஷீட் வச்சு தட்டுவாங்க. நான் கையிலேயே தட்டிப்பேங்க. அதோட இதை வந்து இப்படி நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டா போதும். உள்ளக்க வந்து ஸ்டஃபிங் வந்து நம்மளுக்கு ஒன்லி ட்ரை நட்ஸ் தான், வேறு ஒன்றும் கிடையாது. இது சாக்லேட் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு வேக வச்சு கொடுத்துருங்க, அழகாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சரி, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டைமாக இருந்தாலும் நல்லா செஞ்சு வச்சுக்கிறலாம். இப்போ அதே மாதிரி மறுபடியும் தட்டிக்கிட்டேன். இப்போ வந்து நட்ஸு வந்து நம்ம நிறைய வைக்க வேணாம், கொஞ்சமாக வைங்க. அப்போ தான் நல்லா மூடி வச்சுட்டு அழகாக நல்லா அமுக்கிக்கிறலாம்.
ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியான ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. ஏன்னா நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம இது மாதிரி வந்து அப்பப்போ வந்து நம்ம மில்லட்ஸ் ஃபேமிலி நம்ம அந்த இது மாதிரி வந்து ராகி மாவு இதெல்லாம் சேர்த்துக்கணும் உடம்புகளில். ஏன்னா நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து போயிட்டே இருக்கோம் இல்லையா, அதனால தான். அதோட கொஞ்சம் பூர்ணம் வந்து தீந்துருச்சு. அதனால் நான் என்ன செஞ்சேன்னா பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கிட்டேன். அதோட இந்த இட்லி தட்டில் கொஞ்சம் நெய் தடவி விட்டுக்கிட்டேன். நெய்யை நல்லா கொஞ்சம் போட்டுட்டு அதோட வந்து இதை போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஒட்டாமல் வரும். அதனால தான் சிலவங்க துணி போட்டுப்பாங்க. நான் இன்றைக்கி துணியெல்லாம் போடலை. இந்த பிளேட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நெய்யை தடவி விட்டுக்கிட்டேன். இப்போ இந்த பிடி கொழுக்கட்டையை கீழே வச்சிடுறேன். அந்த மேலே வந்து அந்த பூர்ண கொழுக்கட்டையை வச்சுக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சா நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. சூப்பரான புடி கொழுக்கட்டை கொஞ்சம் நேரத்துலேயே சூப்பராக ரெடி ஆயிருங்க. நம்மளுக்கு என்ன மாவு வந்து அப்படி கலந்து விட்டுட்டு நல்லா வந்து தண்ணி கொதிக்க வச்சு இது பண்ணிவிட்டு நம்மளுக்கு கலந்து விட்டுட்டு அதோட வந்து இது வேக வைக்கிறது தான் வேலை. ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பராக பாருங்கள், மேலே ஷைனிங்காக இருக்குது, சூப்பராக வெந்துருங்க. நம்மளோட சுவையான கொழுக்கட்டை ரெசிபி ராகி மாவோடது செஞ்சாச்சு. கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆற விட்டுட்டு எடுங்க. இப்போ பிரித்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. உள்ளக்க நட்ஸோட வெளியே ராகி மாவு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.